வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த விஷயம் கல்வி சமூகம் சார்ந்தவர்களுக்கு என்ன விஷயம் என்றால், கனடாவினுடைய டாப் டென் யூனிவர்சிட்டிஸினுடைய லிஸ்ட் வந்து, அதாவது அதி உயர் அஹ், தரநிலையில் இருக்கிற பல்கலைக்கழகங்களினுடைய தர வரிசை பட்டியல் வெளியாகி இருக்கிறது அண்மையிலே. அந்த வகையிலே எந்த எந்த பல்கலைக்கழகங்கள் முதலிலே இருக்கின்றது, இரண்டாம் தரம், மூன்றாம் தரம், நான்காம் தரம் என்று முதல் டாப் டென் யூனிவர்சிட்டிஸ் எது, அது உலகத்தரத்திலே குளோபல் ரேங்கிங் சிஸ்டத்திலே எந்த இடத்திலே இருக்கின்றது, என்ன எண்ணத்தை போட்டு அவர்கள் அதை கல்குலேட் பண்ணுகிறார்கள் என்ற விடயங்களை தான் இதுக்கால பார்க்க போறோம். கனடாவில் கல்வி சார்ந்த பின்புலத்தில் இருக்கிறார்கள், அதை விட கனடாவுக்கு படிக்க வரணும் என்று உலகத்திலே இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் வந்து இது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் உங்களுடைய பல்கலைக்கழகங்களை தெரிவு செய்கின்ற பொழுது இந்த ரேங்கிங் சிஸ்டத்தை கவனமாக வலைத்தளங்களிலே போய் பார்த்து விட்டால் அதுக்குள்ளே போய் உங்களுடைய ஸ்காலர்ஷிப், அதாவது புலமை பரிசுகள் திட்டங்களை நீங்கள் அமுல்படுத்தி அதுக்கு அப்ளை பண்ணலாம். அல்லது எதிர்காலத்தில் வந்து ஸ்டூடெண்ட் விசாவுக்குள்ளால வர்றாக்களும் வந்து அதுக்குள்ள அப்ளை பண்ணலாம். ஆகவே அது சம்- கனடாவினுடைய முதல் தரநிலை ஜு- பல்கலைக்கழகமாக யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோ, அதாவது ஒன்டாரியோ மாகாணத்தில் இருக்கிற டொரண்டோ பல்கலைக்கழகம் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது முதல் நிலை அஹ், கனடாவினுடைய பல்கலைக்கழகமாக. அந்த வகையிலே மற்றைய மற்றைய என்ன என்ன பல்கலைக்கழகத்தினுடைய தரவரிசைகள் என்பதை இதனூடாக, இந்த திரையினூடாக பார்த்து நாங்கள் தெரிந்து கொள்ள முடிகிறது.
கனடாவின் முதல் நிலை யூனிவர்சிட்டியாக யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோ தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. எண்பத்தெட்டு தசம் மூன்று புள்ளிகளோட உலகத்தரத்தில் இருபத்தி ஓராவது இடத்தை தக்க வச்சிருக்குது. உலகத்தில் எத்தனையோ ஆயிரம் பல்கலைக்கழகங்கள் இருக்கைக்குள்ள வந்து அது இருபத்தி ஓராவது இடத்துல உலகத்தரத்தில் தன்னை தக்க வைத்திருக்கின்றது. அப்போ ரெண்டாவது இடத்துல வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் பிரிட்டிஷ் கொலம்பியா எழுபத்தி ஏழு தசம் எட்டு புள்ளிகளை பெற்றிருக்கிறது. உலகத்தரத்தில் நாற்பத்தோராவது நிலைமையில இருக்குது. மூன்றாவது யூனிவர்சிட்டியாக மெக்கில் யூனிவர்சிட்டி இருக்குது, எழுபத்தி ஆறு தசம் ஏழு புள்ளிகளை பெற்றிருக்குது. அதை விட இன்டர்நேஷ்னல் அவுட்லுக்கு வந்து தொண்ணூற்றி ஒரு புள்ளிகளை பெற்றிருக்கிறது. இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து குளோபல் ரேங்கில் நாற்பத்தஞ்சு இடத்தை பெற்றிருக்கிறது. நான்காவது இடத்தாக மெக் மாஸ்டர் யூனிவர்சிட்டி பெற்றிருக்கிறது. அறுபத்தி அஞ்சு தசம் ரெண்டு புள்ளிகளோட நான்காவது இடத்தை வந்து கனடாவில் தக்க வச்சிருக்கின்றது. அதைவிட ஐந்தாவது இடமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் அல்பர்டா வந்திருக்கிறது. ஆறாவது இடமாக யூனிவர்சிட்டி ஆஃப் மான்ட்ரியல், ஏழாவது இடமாக இடமாக யூனிவர்சிட்டி ஆஃப் போட்டர் போட்டர் போட்டர்டூ, அது வந்து அறுபது தசம் ஒன்பது புள்ளிகளோட இன்டர்நேஷ்னல் அவுட்லுக்கில் வந்து எண்பத்தி எட்டு புள்ளிகளை வந்து பெற்றிருக்கின்றது. எட்டாவது இடத்தில் யூனிவர்சிட்டி ஆஃப் ஒட்டோவா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகளோட உலகத்தரத்தில் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஓராவது இடத்தை யூனிவர்சிட்டி ஆஃப் ஒட்டோவா பெற்றிருக்கின்றது. அப்படி நாங்கள் பார்த்து கொண்டுகின்ற பொழுது அடுத்தது எட்டாவது இடத்துல வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கல்காரி பெற்றிருக்கின்றது. ஐம்பத்தி ஐந்து புள்ளிகளோட உலகத்தரத்தில் இருநூற்றி ஓராவது இடத்துல வந்து அது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எட்டாவது இடத்துல என்னத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம்னா, எட்டாவது இடத்துல எந்த யூனிவர்சிட்டி வந்திருக்குன்னு பார்த்தோம்னா வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, அதுவும் இருநூற்றி ஓராவது இடத்துல இருந்து இருநூற்றி ஐம்பதாவது இடம் குளோபல் ரேங்கில் இருக்குது. ஐம்பத்தஞ்சு புள்ளிகளை வந்து பெற்றிருக்குது. இப்படி கனடாவினுடைய பல்கலைக்கழக தரவரிசைகள் வெளிவந்திருக்கிறது. ஆகவே முதல் நிலையை யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோ வந்து தக்க வைத்திருக்கின்றது. அதைவிட மிக பார்க்க வேண்டிய விடயம் என்னென்னத்துக்கு ஓவரால் ஸ்கோர் போட்டிருக்கணும், என்னென்னத்துக்கு புள்ளி போட்டிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கோர் ஃபார் டீச்சிங், டீச்சிங் குவாலிட்டிக்கு, ரிசர்ச் என்வாயன்மெண்டலுக்கு அதுக்கு போட்டிருக்கணும். அடுத்தது வந்து score for research environmental, score for research quality, அதாவது வந்து சும்மா எல்லாம் ரிசர்ச் செய்து போட்டு போகாமல், ஆராய்ச்சிகள் செய்து போட்டு போகாமல் அது குவாலிட்டியாக இருக்கிறதுக்குரிய மார்க்ஸ். அடுத்தது இண்டஸ்ட்ரிக்கு என்ன மாதிரி ரெண்டு மார்க்ஸ் போட்டிருக்கணும். அதை விட முக்கியம் சர்வதேச தரத்துக்கும் ஓ சர்வதேச பங்களிப்புக்கும் மார்க்ஸ் போட்டிருக்கு.
இந்த தரவரிசைப்படுத்துகின்ற பொழுது பல விடயங்களை கருத்திலே கொள்வார்கள். அதாவது உள்நாட்டுக்குரிய தரவரிசைப்படுத்தல் மற்றும் உலக குளோபல் யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் வந்து பல விடயங்களை கருத்தில் கொள்வார்கள். இந்த திரையில நீங்கள் அருகில பார்த்து கொள்ளலாம். அதாவது அவர்களுடைய டீச்சிங் மெத்தட்டுக்குரிய விஷயத்துக்கு புள்ளிடல் இருக்கும், டீச்சிங் என்வாயன்மெண்டலுக்கு அந்த கற்கின்ற சூழலுக்கு இருக்கிறது, ரிசர்ச் ஆராய்ச்சிகளுக்கு ஆராய்ச்சியினுடைய வல்லமை, அதாவது சாதாரணமாக சும்மா ஒரு ஆராய்ச்சியை செய்துவிட்டு போக முடியாது. ஒரு உலகத்துக்கு வந்து ஒரு ஒரு பங்களிக்கின்ற ஒரு நல்ல விடயத்துக்கு பங்களிக்கின்ற அனைத்து துறையினூடாக ஆராய்ச்சிகளுக்கு வந்து அது வந்து செல்வாக்கு செலுத்தப்படும். அண்மையில வந்து நோபல் பரிசு பெற்ற பொருளியல் துறையில வந்து நோபல் பரிசு பெற்ற ரொபர்ட் ஹைட் அவர்களும் வந்து கனடாவினுடைய கனடாவை சேர்ந்தவர். அவர் வந்து யுஎஸ்ஏனுடைய பிரவுன் யூனிவர்சிட்டியில வந்து பேராசிரியராக இருக்கிறார். அப்படி அந்த உலக பங்களிப்புக்கு வந்து தாக்கம் செலுத்துகின்ற ஆராய்ச்சிகளுக்கு பற்றி புள்ளி வழங்கப்படும். அதைவிட இந்த ரிசர்ச் அலோகேஷன், அதை விட இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸினுடைய கேப்பபிலிட்டி, அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் சர்வதேச மாணவர்களுக்கு வந்து எவ்வாறான கல்வியை வந்து அவர்கள் வழங்குகிறார்கள், அதற்குரிய தகமை, கொள்ளளவு, அந்த கல்வியினுடைய தரம் என்கின்ற அனைத்துமே, அந்த வெளியேற்றப்படுகின்ற மாணவர்களுடைய தரம் என்கின்ற அனைத்துமே கருத்தில் கொள்ளப்படும். அந்த வகையில் தான் இந்த உள்நாட்டுக்குரிய ரேங்கிங் சிஸ்டமும் அதை விட உலகளாவிய ரீதியில் இருக்கிற எத்தனையோ பேர் போன பல்கலைக்கழகங்களுக்கு மத்தியில புள்ளியிட வேணுமெண்டா அதுக்கு எப்படியான விடயங்களை கையாள வேண்டும் என்று தெரியும். இலங்கையிலேயும் பல்கலை பல பல்கலைக்கழகங்கள், முன்னணி பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, இலங்கையினுடைய முன்னணி பல்கலைக்கழகங்கள். ஆனால் அவர்கள் வேர்ல்ட் ரேங்க், குளோபல் ரேங்கிங்களை போய்க்கல பின்னோக்கி இருநூறாவது இடம், முன்னூறாவது இடம் என்று இருப்பார்கள். ஆனால் இந்த மேலைத்திய அமெரிக்காவினுடைய யூனிவர்சிட்டிகள் மற்றது ஆக்ஸ்போர்ட் யூகேனுடைய யூனிவர்சிட்டி, ஆஸ்திரேலியா, கனடாவினுடைய முன்னணி பல்கலைக்கழகங்கள் அந்த குளோபல் ரேங்கிங் சிஸ்டத்தினுடைய அனைத்தையும் பூர்த்தி செய்வதால் முன்னணி பல்கலைக்கழகங்களாக அமைந்து விடுகின்றன. ஆகவே இந்த தகவல்களினூடாக இந்த இலங்கையிலே இருப்பவர்கள் அல்லது வெளிநாட்டிலே இருப்பவர்கள், தமிழகத்தில் இருப்பவர்கள், வெவ்வேறு இடங்களில் பரந்து வாழ்பவர்கள் தங்களுடைய புலமை பரிசலை பெற்றுக்கொண்டு எந்தெந்த யூனிவர்சிட்டிக்கு கனடா ஒரு உங்களுடைய கனவு தேசமாக இருக்கலாம் வருவதற்கு இந்த ரேங்கிங் சிஸ்டத்தை பாருங்கள். அதுக்குள்ளே போய் உங்களுடைய அப்ளிகேஷன்களை வந்து போடலாம். ஸ்கொல் ஏதாவது வந்து புலமை பரிசில்கள் இருந்தால் அதற்கு நீங்கள் அந்த துறைகளுக்கால அப்ளை பண்ணி கொள்ளலாம். ஆகவே இது த இது வந்து உங்களுக்கு உங்களுக்கு பிரியோசனமான பதிவாக இருந்தால் கருத்திடுங்கள். அதைவிட இன்னும் ஒன்று, எதிர்காலத்திலே உங்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்காக வருவதென்றால் கனடாவிலே அனைத்து மாகாணங்களிலேயுமே பல பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, பெயர் போன பல்கலைக்கழகங்கள், அவற்றை நீங்கள் தெரிவு செய்யலாம். ஆனால் இதுக்கு ஒரு நுணுக்கு தகவல் என்னவென்றால் இந்த இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுக்கு இடையில வந்து சில மாற்றங்கள், அதாவது வந்து இந்த அஹ், பல சர்வதேச மாணவர்களை உள்ளீர்த்தால் வந்த வந்த இமிகிரேஷன் பிரச்சனையால அஹ், என்ன விஷயம் என்றால் சர்வதேச மாணவர்களுடைய எண்ணிக்கையை வந்து குறைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இனி ஸ்டூடெண்ட் விசாவில் வெற அளவு வந்து இறுக்கமாக இருக்க போகின்றது, குறைவாக இருக்க போகின்றது. கண்காணிக்கப்படுவார்கள் யார் என்று அந்த பொருத்தமான நபர்களை வந்து தான் உள்ளுக்கே உள்ளீர்ப்பார்கள். அந்த வகையிலே வந்து அஹ், இனிவரும் காலங்களில் அதிகமாக ஸ்டூடெண்ட் விசாவை பெற்றுக்கொண்டு கனடாவுக்குள்ள வர முடியாது. கண்ணை மூடிக்கொண்டு அஹ், சர்வதேச ரீதியான புலமை பரிசுகளை பெற்றுக்கொண்டு வென்று கொண்டு உள்நுழைவதற்கு அது வளமையான பாணி. ஆகவே இவ்வாறான ஒரு நல்ல தகவல்கள், அறிவுபூர்வமான தகவல்களை இந்த தளத்தினூடாக அறிவதற்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தர வேண்டும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.